யாழ்ப்பாணம் கரம்பொன் தெற்கை பிறப்பிடமாகவும் கரம்பொன் ஜேர்மனி, கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகேந்திரநாதன் சுப்பையா அவர்கள் 29-06-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சுப்பையா ராஜேஸ்வரி மணி தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும், கிருஷ்ணபதி அவர்களின் பாசமிகு கணவரும், சதீஷ் சிந்துஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தபிதா ஆல்பர்ட் அவர்களின் அன்பு மாமாவும், ரேனா அவர்களின் பாசமிகு தாத்தாவும், காலம் சென்ற பத்மினி செல்வி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரவி அவர்களின் உடன்பிறவா சகோதரரும், தேவி ஸ்ரீ சிவனேசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிசி சஜ்ஜு சஜி விதுஷன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.